இந்த அக்ஷய திருதியையில என் ஆத்மார்த்தமான ஆஃபர் உங்க லலிதாவோட ஏற்கனவே கம்மி சேதாரத்துல ஒன்னு இல்ல இன்னும் ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் கம்மி. வைர நகை கேரட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கம்மி.
ராஜஸ்தான் எல்லையில் உள்ள இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் பாகிஸ்தான் ரேஞ்சர் படையைச் சேர்ந்த வீரர் ஒருவரை நம் எல்லை பாதுகாப்பு படையினர் நேற்று இரவு கைது செய்துள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நாகப்பன் இணைகிறார். வணக்கம் நாகப்பன், பாகிஸ்தான் ரேஞ்சர் கைது செய்யப்பட்டதன் பின்னணி என்னவாக உள்ளது, விவரங்கள் என்ன?
வணக்கம் எழிலரசி. காஷ்மீருடைய பகல்காம் சுற்றுலா தலத்தில் கடந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி பயங்கரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்ட சம்பவம் இந்தியா மட்டுமின்றி சர்வதேச அளவில் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இத்தகைய கொடும் செயலில் ஈடுபட்டது தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பான லஷ்கர் இ தொய்பாவின் கிளை அமைப்பான டி ஆர் எஃப் என்பது தெரிய வந்தது. இதன் பின்னணியில் பாகிஸ்தான் இருப்பதாக இந்தியா தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறது. இந்த பயங்கரவாத தாக்குதலால் இந்தியா பாகிஸ்தான் உறவில் பதற்றம் அதிகரித்திருக்கிறது. இதன் எதிரொலியாக சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதாகவும் இந்தியாவில் இருக்கின்ற பாகிஸ்தான் நாட்டவர்கள் உடனடியாக வெளியேற வேண்டும் என்றும் மத்திய அரசு அதிரடியாக அறிவித்தது. இதேபோல் பாகிஸ்தான் அரசு தனது வான்வெளியில் இந்திய விமானங்கள் பறக்க தடை விதிக்கப்படுவதாகவும் சிம்லா ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதாகவும் அறிவிப்பு வெளியிட்டது. இரு நாட்டு அரசுகளும் தங்களது ராணுவ படைகளை தயார் நிலையில் வைத்திருக்கின்றன. பாகிஸ்தான் மீது இந்தியா எந்த நேரத்திலும் தாக்குதல் நடத்தப்படலாம் என்று கூறப்படுகிற நிலையில் எல்லையில் இரு நாடுகளுடைய ராணுவத்தினரும் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் ராஜஸ்தான் எல்லையில் இருக்கின்ற இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் பாகிஸ்தான் ரேஞ்சர் படையைச் சேர்ந்த வீரர் ஒருவரை எல்லை பாதுகாப்பு படையினர் நேற்று இரவு கைது செய்தனர். அவரிடம் அதிகாரிகள் தீவிர விசாரணை நடத்தி வருகிறார்கள். உளவு பார்ப்பதற்காக இந்த இந்தியா எல்லைக்குள்ளே பாகிஸ்தான் வீரர் ஊடுருவி இருப்பது விசாரணையிலே அம்பலமாகி இருக்கிறது. கடந்த ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி இந்தியாவை சேர்ந்த எல்லை பாதுகாப்பு படை வீரர் பூர்ணம் குமார் ஷா பஞ்சாப் சர்வதேச எல்லையில் பாகிஸ்தான் ரேஞ்சர் படையினரால் கைது செய்யப்பட்டார். அவரை விடுவிக்கும்படி இந்தியா தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. அதனைத் தொடர்ந்து இருபத்தி நான்காம் தேதி பாகிஸ்தானுடைய ஜலோக் தோனா என்ற பகுதிக்கு தவறுதலாக சென்ற இந்திய பாதுகாப்பு படை வீரரை பாகிஸ்தான் ராணுவத்தினர் சிறைபிடித்து வைத்திருக்கின்றனர். இந்திய பாதுகாப்பு படை வீரர் பி கே சிங் பஞ்சாபினுடைய பெரோஸ்பூரில் பாகிஸ்தான் எல்லையில் நூத்தி எண்பத்தி இரண்டாவது பெட்டாலியனில் பணியாற்றி வருகிறார். வெயில் அதிகமாக இருந்த காரணத்தால் அங்கிருந்த விவசாயிகளுடன் இணைந்து நிழலிலே ஓய்வெடுக்க சென்றார். அப்போது தவறுதலாக அவர் பாகிஸ்தான் எல்லைக்கு சென்று விட்டார். இதை கண்காணித்த பாகிஸ்தான் ராணுவத்தினர் அவரை உடனடியாக கைது செய்தனர். இது போன்ற சம்பவங்கள் நடைபெறுவது முதல் முறை அல்ல என்றாலும் இருபத்தி இரண்டாம் தேதி காஷ்மீர் மாநில பஹல்காம் பகுதியில் பயங்கரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதல் இருபத்தி ஆறு பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட நிலையில் போர் பதற்றம் அதிகரித்தது. இந்த நிலையில்தான் பி கே சிங் கைது செய்யப்பட்டார். கொல்கத்தாவை சேர்ந்தவரான இந்திய பாதுகாப்பு படை வீரர் பி கே சிங்கிடமிருந்து ரைபிள்கள், தோட்டாக்கள், தண்ணீர் பாட்டில்கள் போன்றவற்றை பாகிஸ்தான் ராணுவத்தினர் பறிமுதல் செய்தார்கள். சர்வதேச எல்லையில் தவறுதலாக எல்லை தாண்டி சென்று பாகிஸ்தானின் பிடியில் உள்ள இந்திய பாதுகாப்பு படை வீரரை மீட்பது தொடர்ந்து சிக்கல் நீடித்து வருகிறது. பி கே சிங்கை விடுவதற்கு விடுவிப்பதற்கு இந்தியா பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகளிடையே பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடந்து வருகிறது. எல்லை பாதுகாப்பில் இருக்கின்ற வீரர்கள் கூடுதல் கவனத்தில் இருக்க வேண்டும் என்று இந்தியா உத்தரவிட்டிருக்கிறது. இரு நாட்டு வீரர்களும் தவறுதலாக எல்லை தாண்டுவது வழக்கமானது என்றாலும் ஒரு கொடி கூட்டம் என்று சொல்லப்படுகிற பிளாக் மீட்டிங்கில் அவர்கள் திரும்ப அனுப்பப்படுவது வழக்கம். ஆனால் பஹல்காம் தாக்குதலை அடுத்து இந்தியா எடுத்துள்ள கடும் நடவடிக்கைகள், பாகிஸ்தான் எடுத்துள்ள கடும் கெடுபிடிகள் போன்றவற்றால் இப்போது கொடி கூட்டத்திற்கு பாகிஸ்தான் வர மறுக்கிறது. இந்த நிலையில் தான் எல்லை பாதுகாப்பில் இருக்கிற வீரர்கள் கூடுதல் கவனத்தில் இருக்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எல்லை பாதுகாப்பு படை வீரரான பூர்ணம் குமாசா இருபத்தி மூன்றாம் தேதி பஞ்சாப் சர்வதேச எல்லையில் பாகிஸ்தான் ரேஞ்சர் படையினரால் கைது செய்யப்பட்டார். இருபத்தி நான்காம் தேதி பாகிஸ்தானுடைய ஜலோக்தோனா பகுதியில் தவறுதலாக சென்ற இந்திய பாதுகாப்பு படை வீரர் பி கே சிங் கைது செய்யப்பட்டார். இவர்களை மீட்பதிலே தொடர்ந்து சிக்கல் நீடித்து வருகின்ற இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் ராஜஸ்தானுடைய எல்லையிலே இப்போது பாகிஸ்தான் ரேஞ்சர் வீரர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் உளவு பார்ப்பதற்காகவே இங்கு வந்திருக்கிறார். அவர் தடுமாறி வரவில்லை, எல்லை தாண்டி வரவில்லை, அதாவது தவறுதலாக வரவில்லை என்பது விசாரணையிலே தெரிய வந்திருக்கிறது. இந்தியாவினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? அவர் திருப்பி அனுப்பப்படுவாரா அல்லது ஏற்கனவே பாகிஸ்தானால் சிறைப்பிடித்து வைக்கப்பட்டுள்ள இரண்டு வீரர்கள் திருப்பி அனுப்பப்பட்ட பிறகு இவர் அனுப்புவாரா என்பது இனிமே தெரிய வரும். எழிலரசி.